இந்த தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்தில் பிறந்தவனா, ரொம்ப வசதியான குடும்பத்தில் பிறந்த பையனா. என் கண்ணு முன்னாடியே அப்பா அம்மா சொத்து பத்து இதெல்லாம் ஒன்று மேலே ஒன்றா அப்படியே போச்சுங்க. இதெல்லாம் பார்த்து தவிச்சு போயிட்டேன். ஆனால் தளர்ந்து போல. வாழ்க்கையில் அடுத்து செய்யறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியாமல் நிற்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அப்படியே போயிட்டே இருக்கணும். ஒரு நாள் உட்காந்து யோசிச்சு பார்த்தேன். ஒரு விஷயம் புரிஞ்சுது, இழக்கிறதுக்கு இனிமே எதுவுமே இல்லை, ஆனால் ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகமே இருக்குதுன்னு. எனக்குள்ள என்ன இருக்குதுன்னு தேடி பார்த்தேங்க. ஒரு விஷயம் கிடைச்சது. காலேஜ் படிக்கும்போது இருந்து எனக்கு சினிமாவில் பெரிய டைரக்டர் ஆகணும்னு ஒரு பெரிய ஆசை. அந்த ஆசையை கனவா லட்சியமா மாத்திக்கிட்டேன். வட்டி தூக்கிட்டு நேராக சென்னையில் வந்து இறங்கிட்டேன். இப்போ ஏதோ வயிற்று பழப்புக்காக ஆட்டோ ஓட்டுறேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒண்ணுங்க, என்னைக்காவது ஒரு நாள் நானும் சினிமாவில் ஒரு பெரிய டைரக்டரா சாதிப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. அந்த நம்பிக்கை தான் இன்னை வரைக்கும் என்னை வாழ வைக்குது.